கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக ஹலலூ யாமை துதிக்கிறோம் துதிக்கிறோம் இயேசுவே நீர் நல்லவர் இயேசுவே நீர் பெரியவர் அப்பா ஸ்தோத்திரம் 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 ரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும் ஹலலூ உம் சித்தம் இயேசுவே நானூர் மண் பாண்டமே உத்தம ஜீவியா உயர்த்தவே வேண்டுமே நித்தம் என் பந்தயம் சத்திய சிலுவையே என் பந்தயம் சத்திய சித்தம் மறிந்து யான் it done. ின் வாயையில் அணைந்தழி

கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களை த லார்ட் ஹேட் ஈவில் எதற்காக அப்படி நாம் செய்ய வேண்டும் என்றால் அவர் தீமையை பார்க்க மாட்டாத சுத்தக்கண்ணன் வி நீட் டு லவ் வாட் த லார்ட் லவ்ஸ் அண்ட் வி நீட் டு ஹேட் வாட் லார்ட் ஹேட்ஸ் we லவ் சம்திங் தட் இஸ் ஈவில் தீமையான காரியங்களை போய் நாம் நேசிக்க போவோம் என்றால் இன் டு டேஞ்சர் ஆபத்துக்குள் ஆபத்துக்கு நம்ம வாசலை திறக்கிறோம் என்பது பொருளாகிவிடும் வி ஆர் ஆக்டிங் அகெயின் காட் வென் வி டோன்ட் ஹேட் அதனால் நாம் அப்படி தீமையை வெறுக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம் யோபை குறித்து நம்ம வாசிக்கிறோம் யோபு முதலாவது அதிகாரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா முதலாவது அதிகாரம் எட்டாவது வசனம் உத்தமனும் சன்மார்க்கனும்

தீமையை நாம் வெறுத்து விட வேண்டும் அதற்கு தேவன் கிருபை செய்வார் அப்படி செய்யும்பொழுது தேவன் நமக்கு கொடுக்குற ஆசிர்வாதங்களை நான்கு காரியங்கள் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் இஸ் ஹி கேர்ஸ் ஃபார் அவர் சோல்ஸ் ஆர் ஹி வாட்சர் ஓவர் அவர் சோல்ஸ் அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி யோபுடைய வாழ்க்கையில் கூட நம்ம கேட்கலாம் அவர் கத்திரில் அன்பு கூர்ந்தாரே அவருடைய சரீரத்தில் வாதைகள் வந்ததே என்று சொல்லி அவனோட சரீரத்தை தான் தொட முடிந்தது முடியவில்லை அவர் ஆத்துமாவ இந்த சரீரம் முதலானவைகள் எல்லாம் போனாலும் என்னுடைய கண்களாலே நான் தேவனை பார்ப்பேன் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார் அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லுகிறார் அப்படியாக நாம் கர்த்தரில் அன்பு பொழுது அவர் நம்முடைய ஆத்துமாக்களை லார்ட் கேர்ஸ் ஃபார் அவர் சோல்ஸ் அண்ட் சேவ் சோல்ஸ் துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்பு விக்கிறார் ஹி டெலிவர்ஸ் அஸ்ரம் தேர்ட் ஹி சென்ஸ் லைட் பிஃபோர் அ பாத் நீதிமான வெளிச்சம் விதைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம் செம்மையான இருதயத்தாருக்காக மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது அது விதைக்கப்பட்டிருக்கிறது என்றால் ஒரு நாளைக்கு அது முளைக்கும் சில வேளைகளில் துன்பத்தின் வழியாக போனாலும் துன்பத்திலேயே அப்படியே இருக்க விடாமல் நிச்சயமாக எப்படி ஒரு டனலில் போகும்பொழுது த டனல் வில் பி ஸோ டார்க் அந்த அன்டில் யூ ரீச் த அதர் சைட் அந்த டனலுக்குள்ளே போகும்பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப இருட்டாக இருக்கும் அப்போ பி வெயிட்டிங் எப்போ இந்த டனல் முடியும் அப்படின்னு சொல்லி அந்த முடியும் பொழுது யூ வில் தான் பன்னிரெண்டாவது வசனம் நீதிமன்ற்களை கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவருடைய பரிசுத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள் யோபுடைய முடிவை நம்ம பொழுது கர்த்தர் வந்து அவனை அந்த கஷ்டத்திலே வைக்காம கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம் அப்படியாக கர்த்தருக்காக நாம் கர்த்தர் அன்பு கூர்ந்து வாழ நிச்சயமாகவே இங்கே இல்லாவிட்டாலும் மகிமையிலே தேவன் நம்மை மகிழ்ச்சியினால் இட்டர்னல் ஜாயினால் அந்தவர் நெருப்புவார் ஸ்தோத்திரம் அப்பா அம்மையை துதிக்கிறோம் துதிக்கிறோம் உடைய கருத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறோம் கிருபை தந்து வழி நடத்தும்படி சூபிக்கிறோம் ஏசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழு உலமையும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே கார் பிளெஸ் யூ